குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ரிசைன் ஸ்டாலின் என்று எழுதி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் kallakurichi விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்று அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சிகளை சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அவை காவலர்களுக்கு சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்ட நிலையில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரை குண்டுக்கட்டாக காவல்துறையினர் தூக்கிவிடும் வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. பரபரப்பான சூழலுக்கு நடுவே தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் இன்று இரண்டாவது நாளாக தொடங்கிய நிலையில் கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு kallakurichi யில் கள்ளசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குறித்த விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்று அதிமுகவின் edappadi palanisamy உட்பட பாஜக, பாமக ஆகிய எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இந்நிலையில் விதிகளுக்கு உட்பட்டே சட்டப்பேரவையை நடத்த முடியும் என்று அமைச்சர் துரைமுருகன் கராராக சொல்ல அதிமுகவினர் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இந்நிலையில்தான் சட்டமன்றத்திலிருந்து எதிர்க்கட்சியினர் அனைவரும் வெளியேற்றப்பட்ட நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை வளாகமே பரபரப்பாக காட்சியளிக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.